இந்த முருக மாநாடு முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரே கலியபுரம். என்னென்னா, அதிமுகவுடைய தலைவர்கள்லாம் அந்த இடத்துல இருந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு வீடியோ காட்சி, அதில் பெரியாரையும் அண்ணாதுரையையும் எவ்வளவு இழிவுபடுத்தி இருக்கிறார்கள், இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு உங்களால் எப்படி இருக்க முடிந்தது அப்படின்லாம் திமுக உசுப்பேத்த, இதை கேட்டுக்கிட்டு இல்லை இல்லை நாங்கள் எப்பொழுதுமே திராவிடத்தின் பக்கம்தான், எங்களுடைய கொள்கை தலைவர்களை யாராவது கிரிட்டிசைஸ் பண்ணால் எங்களால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களாக பேட்டி கொடுப்பதாக இருக்கட்டும், இப்பொழுது அதிமுகவில் இருந்து கொண்டு எங்களுடைய அண்ணாதுரையை இப்படி பேசலாமா அப்படின்னு ஓபிஎஸ், இபிஎஸ் என்னென்ன தலைவர் எல்லாருமே பேசுகிறாங்க. நம்முடைய கேள்வி என்னன்னா, அண்ணாதுரை அவர்கள் மதுரை பொதுக்கூட்டத்தில் மீனாட்சி தேவி மீனாட்சி குறித்து மிக அசிங்கமாகவும் கீழ்த்தரமாகவும் பேசியதற்கு தேவர் திருமகனார் அதற்கு பதிலாக பிறகு பேசியிருக்கிறார். அது பல புத்தகங்களிலும் அச்சிட்டு வந்திருக்கிறது. என்ன பதில் சொன்னார் அப்படின்னு சொன்னாலே இவங்க என்ன அதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. அந்த அளவிற்கு அண்ணாதுரையை எச்சரித்திருக்கிறார் தேவர் திருமகனார். அப்படின்னா தேவர் திருமகனார் அண்ணாதுரையை கண்டித்து பேசியதை அதிமுக ஏற்கிறதா, இல்ல திராவிடத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய அது அதிமுக இருக்கலாம் திமுக இருக்கலாம், இவர்கள் தேவர் திருமகனாரே கண்டிப்பார்களா? நீங்க தான் ஜாதியை ஒழிக்கிறதுல தெரியுமான ஆளாச்சே, ஏன் அங்க மட்டும் தேவர் மணிமண்டபம்னு போட்டிருக்கீங்க? உங்களுக்கு தெரியல. அங்க அப்படி எடுத்துட்டா முத்துராமலிங்கம் அப்படின்னு மட்டும் நீங்க போட்டுட்டு அந்த மதுரையில உங்களால அரசியல் செய்ய முடியாது, குறிப்பாக தென்பகுதியில அரசியல் செய்ய முடியாது அப்படிங்கிற பயம் இருக்குல்ல. ramagopalan அவர்கள் அண்ணாதுரைக்கு எதிராகவும் ஈவேராவுடைய கருத்துக்கு எதிராகவும் வேலை செஞ்சது, அது காணொலியாக போட்டது உங்களுக்கு குத்துது குடையுதுன்னா, தேவரையா சொன்னதுக்கு உங்களுடைய பதில் என்ன? ஓபிஎஸ் பதில் சொல்வாரா? இபிஎஸ் பதில் சொல்வாரா? ஏன் இவங்களை கேள்வி கேட்கறதுக்காக தொடர்ந்து இங்கே பேசிட்டு இருக்கக்கூடிய திமுகவினர் பதில் சொல்வார்களா? ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த முருக மாநாடு முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரே கலியபுரம். என்னென்னா, அதிமுகவுடைய தலைவர்கள்லாம் அந்த இடத்துல இருந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு வீடியோ காட்சி, அதில் பெரியாரையும் அண்ணாதுரையையும் எவ்வளவு இழிவுபடுத்தி இருக்கிறார்கள், இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு உங்களால் எப்படி இருக்க முடிந்தது அப்படின்லாம் திமுக உசுப்பேத்த, இதை கேட்டுக்கிட்டு இல்லை இல்லை நாங்கள் எப்பொழுதுமே திராவிடத்தின் பக்கம்தான், எங்களுடைய கொள்கை தலைவர்களை யாராவது கிரிட்டிசைஸ் பண்ணால் எங்களால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களாக பேட்டி கொடுப்பதாக இருக்கட்டும். நம்முடைய கேள்வி என்னென்னா, இந்து முன்னணிய நிறுவன தலைவர் veerathuravi ramagopalan அவர்களை எப்படி நாம் அந்த மக்களுக்கு அறிமுகப்படுத்துவது, அவருடைய கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோ காட்சி அது hindu munnani தயாரிச்சிருக்குது. என்னென்ன போராட்டங்கள் இருந்தது, என்னென்ன இந்து முன்னணிக்கு தடைக்கற்களாக இருந்தது, அந்த தடைக்கற்களை எதையெல்லாம் உடைத்து அதை படிக்கட்டுகளாக மாற்றி இந்து முன்னணியை மிக பிரம்மாண்டமான வளர்ச்சிக்கு நோக்கி veerathuravi அவர்கள் கொண்டு சென்றார் என்பதை சொல்லக்கூடிய ஒரு காணொளி. அதில் திராவிடத்திற்கு, குறிப்பாக இந்து மதத்திற்கு எதிராக மட்டுமே வேலை செய்து கொண்டிருந்த ஈவேரா குறித்தும் திராவிட கட்சிகள், அது அண்ணாதுரையா இருக்கலாம், கருணாநிதியா இருக்கலாம். ஏன்னா அண்ணாதுரை ஹீமாயணம், ராமாயணத்தை கிண்டல் பண்ணி என்ன எழுதியிருக்காங்க, அவங்க போட்ட மேடை நாடகங்கள் என்ன, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஈவேரா ராமர் சிலையை உடைச்சதா இருக்கட்டும், பிள்ளையார் சிலையை உடைச்சதாகட்டும், இதெல்லாம் இருக்குது. கருணாநிதி கேட்கவே வேண்டாம். ஸோ இவர்களையெல்லாம் இந்து மத எதிர்ப்புகளை இங்கே கூர்திட்டும் பொழுது இதை எதிர்த்து hindu munnani எப்படி வேலை செய்தது, hindu munnani தொண்டர்கள் அப்படி வேலை செய்வதற்கு எப்படிப்பட்ட ஊக்கத்தை veerathuravi அவர்கள் கொடுத்தார் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த காணொலி தானே. இதுல யாருக்கு என்ன இடைஞ்சல்? அவங்களுடைய மாநாட்டில் அவங்க தலைவர் பற்றி வீடியோ போடாமல் வேற என்ன போடுவாங்க? நம்முடைய ஒரே ஒரு கேள்விதான், யாருக்குன்னா இப்பொழுது அதிமுக இருந்து கொண்டு எங்களுடைய அண்ணாதுரையை இப்படி பேசலாமா அப்படின்னு ஓபிஎஸ், இபிஎஸ் என்னென்ன தலைவர் எல்லாருமே பேசுறாங்க. நம்முடைய கேள்வி என்னன்னா, அண்ணாதுரை அவர்கள் மதுரை பொதுக்கூட்டத்தில் மீனாட்சி தேவி மீனாட்சி குறித்து மிக அசிங்கமாகவும் கீழ்த்தரமாகவும் பேசியதற்கு தேவர் திருமகனார் அதற்கு பதிலாக பிறகு பேசியிருக்கிறார். அது பல புத்தகங்களிலும் அச்சிட்டு வந்திருக்கிறது. என்ன பதில் சொன்னார் அப்படின்னு சொன்னாலே இவங்க என்ன அதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. அந்த அளவிற்கு அண்ணாதுரையை எச்சரித்திருக்கிறார் தேவர் திருமகனார். அப்படின்னா தேவர் திருமகனார் அண்ணாதுரையை கண்டித்து பேசியதை அதிமுக ஏற்கிறதா, இல்ல திராவிடத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய அது அதிமுக இருக்கலாம், திமுக இருக்கலாம், இவர்கள் தேவர் திருமகனாரே கண்டிப்பார்களா? அண்ணாதுரையே நீங்க இப்படி பேசிட்டீங்க, இது சரியா அப்படின்னு அவருடைய கருத்தை எதிர்த்து இவர்களால் பேச முடியுமா? உங்களுக்கு தெரியும், சாதியை ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக பாபு சிதம்பரம் பிள்ளை அப்படின்னு தான் சைன் பண்ணுவார். அவரே கூட ஷார்ட்டாக வந்து வ.உ.சி அப்படின்லாம் இவங்களா மாற்றிட்டு இருந்தாங்க. வ.உ. சிதம்பரம் பிள்ளை, கப்பலோட்டிய தமிழன், தமிழுக்காக தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லுவோம், உவே சாமிநாத ஐயர் அப்படி தான் அவர் சைன் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் பள்ளி பாட நூல்களில் நாங்கள் ஜாதியெல்லாம் ஒழிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வ உ சிதம்பரம், சிதம்பரனார் அப்படின்னு மாற்றினாங்க. அப்புறம் உவே சாமிநாதன் அப்படின்னு மாற்றினாங்க. காரணம் என்னன்னா ஜாதியை ஒழிச்சிட்டாங்களாம். ஆனால் சமீபத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மதுரையில், அதாவது பசும்பொன் அந்த பகுதியில் ஒரு மணிமண்டபம் தேவர் திருமகனாருக்காக ஓப்பன் பண்ணார். அந்த மணிமண்டபத்துக்கு பேர் என்னன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் மணிமண்டபம். இப்போ அங்கே ரெண்டு பேர் இடத்துல ஜாதியை ஒழிச்ச நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சே. வடிவேல் சொல்ற, நீ தான் தைரியமான ஆளாச்சே அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் தான் ஜாதியை ஒழிக்கிறதுல தைரியமான ஆளாச்சே, ஏன் அங்கே மட்டும் தேவர் மணிமண்டபம்னு போட்டிருக்கீங்க? உங்களுக்கு தெரியுது, அங்கே அப்படி எடுத்துட்டா முத்துராமலிங்கம் அப்படின்னு மட்டும் நீங்கள் போட்டுட்டு அந்த மதுரையில் உங்களால் அரசியல் செய்ய முடியாது, குறிப்பாக தென்பகுதியில் அரசியல் செய்ய முடியாது அப்படிங்கிற பயம் இருக்குல்ல. அப்படிப்பட்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் அண்ணாதுரையை எதிர்த்து பேசியதற்கு உங்களுடைய கருத்து என்ன? என்ன ramagopalan அவர்கள் அண்ணாதுரைக்கு எதிராகவும் ஈவேராவுடைய கருத்துக்கு எதிராகவும் வேலை செஞ்சது, அது காணொலியாக போட்டது உங்களுக்கு குத்துது குடையுதுன்னா, தேவரையா சொன்னதுக்கு உங்களுடைய பதில் என்ன? ஓபிஎஸ் பதில் சொல்வாரா? இபிஎஸ் பதில் சொல்வாரா? ஏன் இவங்களை கேள்வி கேட்கறதுக்காக தொடர்ந்து இங்கே பேசிட்டு இருக்கக்கூடிய திமுகவினர் பதில் சொல்வார்களா அப்படிங்கிறதா நம்முடைய கேள்வி.